தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்துக்களின் ஒரு புனித பண்டிகையாகவே மாசி திருவிழா என்பது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் வண்ண வண்ண மின்னொளியிலும் பெரிய பெரிய கட்டவுட்டுகள், பேனர்கள் என்றெல்லாம் வைத்து பல்வேறு வகையாக இந்த விழாக்களை கொண்டாடி இருப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய பண்ணைப்பட்டி என்கின்ற கிராமத்திலே எந்த விதமான ஒரு 0 வாட்ஸ் பல்ப் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு பல்பை கூட பயன்படுத்தாமல் முழுவதுமாக எண்ணெயில் எரியக்கூடிய விளக்குகளை மட்டுமே பொருத்தி வைத்து அந்த கோவிலை சிறப்பாக கொண்டாடி வந்திருக்கின்றார்கள். அந்த திருக்கோவிலினுடைய பெயர் சின்னாக்கா அம்மன் என்பதுதான் அந்த கோவிலினுடைய திருப்பெயர். இது பற்றிய கருத்துக்களை நாம் பதிவு செய்வதிலே பெருமைப்படுகிறது நம்முடைய தமிழ் ஒளி தொலைக்காட்சி.
வணக்கம். புத்தூர் நாடு நாலு கரையில் ராமசாமி தேவன் கரையாகிய எங்கள் குலதெய்வமாக வழி வழியாக வழிபட்டு வரும் சங்குக்குள் அமர்ந்தவளாம் எங்கள் சின்னாக்கம்மாவை வழிபட்டு வரும் ராமசாமி தேவன் வகைரா மக்கள் சார்பாக இந்த எங்களுடைய வழிபாட்டு தெய்வமான சின்னாக்கம்மாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. பல நூறு வருடங்களுக்கு முன்பிருந்தே எந்த விதமான ஆடம்பரங்களும் இல்லாமல் உரிமை மேளம் மட்டுமே பயன்படுத்தி எங்களுடைய வழிபாட்டு முறையை மின் விளக்கு இல்லாமல் நாங்கள் வழிபட்டு வருகின்றோம். புது துணி எடுப்பது பழக்கமில்லை மற்றும் மா மைத்துனர்களை எங்கள் கோவில் விழாவிற்கு அழைப்பது வழக்கமாக இல்லை. கள்ளர் நாட்டுகளிலே சுத்த சைவ ஒரு கோவில் என்றால் எங்களுடைய சின்னாக்கம்மன் வழிபடக்கூடிய எங்கள் உறவுகள் மட்டுமே என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோக எங்களுடைய வழிபாட்டு முறை மிக கண்ணியமான முறையிலும் ஆடம்பரம் இல்லாத ஒரு தெய்வ வழிபாடு முறையாக ஆதிகால வழக்கப்படி மின் விளக்குகளின்றி பந்தங்களையே பயன்படுத்தி இன்று கூட இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விளக்கு ஒளி தான் பயன்படுத்தியிருப்போம்.
அதே போல இரவுல இந்த கோயிலினுடைய ஏற்பாடுகளை ஆண்களே செய்து வந்தோம். பிரசாதம் என்பது மஞ்சள், மஞ்சளை வந்து கொண்டு வந்து இடிச்சு அதுதான் பிரசாதம். மற்ற கோயில்களில் உங்களுக்கு திருநீரும் குங்குமமும் கொடுப்பாங்க. இங்கே வந்து எங்களுடைய வழக்கமே மஞ்சள் பூசுறது தான். புது துணி கோடி எடுத்தோம்னா கூட மற்றவங்கெல்லாம் வந்து சந்தனமோ ஏதோ தடவுவாங்க காலர்லேயே ஓரத்து.
மஞ்சள் தான் நாங்கள்.
ஆமாம், நாங்கள் மஞ்சள் வைப்போம், இல்லைன்னா பசுமாட்டு சாணியை தான் வச்சுக்கணும்.
மஞ்சள் தான் எங்களுடைய இது. அந்த மஞ்சள் பூசினாவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் எப்படி இருக்கும், நாங்கள் செய்யற வேலையை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டா பண்ணுவோம். ரொம்ப ஃபோக்கஸ்டா பண்ணது ஃபோக்கஸ்டாகவும் ரொம்ப ஒரு எஃபெக்டிவ்னஸாகவும் பண்ணுவோம். அதுக்கு வந்து கடவுள் தான் காப்பாத்திருக்கு. ஒரு மேல்தட்டு மக்கள் எப்படி இருப்பாங்களோ அவங்கள விட நாங்கள் நல்லா வர்றதுக்கு இந்த சாமி தான் எனக்கு துணை பண்ணியிருக்கு. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். அது சாமி தான் காரணம்.
இந்த வழிபாடு சாதாரணமாக பண்ண முடியாது. நாங்கள் வந்து எல்லாம் சகனம் கேட்கணும். நாங்கள் தொம்பரையில் வளையவெட்டியில் தொம்பரை, இது வளையவெட்டி விளாம்பட்டி ரெண்டு கிராமமும் நாங்கள் வந்து இந்த கோயிலை வந்து வணங்கி வருகிறோம். வளையவெட்டி தொம்பரையில் உட்காந்து நாங்கள் சவணம் கேட்போம். அந்த பள்ளி சவணமோ இல்லை எங்களுக்கு பச்சை சவணமோ கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து அந்த கோயில் எப்போ கும்பிடலாம்ன்றதை எங்களுக்கு தெரியப்படுத்தும். அந்த தெரியப்படுத்துற பின்னாடி நாங்கள் திருப்பி 48 நாள் நாங்கள் விரதம் இருந்து நாங்கள் அந்த இதை அனுசரித்து நாங்கள் இந்த கோயிலை கூப்பிட்டுவோம். அப்போ தான் பெட்டி எடுக்க முடியும். அதுக்கு இடையில நாங்கள் வந்து எங்கள் குடும்பங்களில் நாங்கள் ஒரு 300 தலைக்கட்டுக்கு மேலே இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் யார் வீட்லேயுமே இறப்பு இல்லாத வருடமாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு விதி இருந்துச்சு. அது சாத்தியப்படாமல் நாங்கள் இப்போ 12 16 வருஷமாக கும்பிடாமவே இருக்கோம் இது வரைக்கும். நாங்கள் இப்போ புதுசாக வந்து நாங்கள் அந்த இறந்த குடும்பம் மட்டும் விட்டுட்டு மிச்சம் நம்ம அடுத்தடுத்து நம்ம இப்போ இருக்கிறவங்க வழிபாடு செஞ்சுக்கலாம்ன்ற மாதிரி ஒரு இது கொண்டு வந்திருக்கோம் நடைமுறை சிக்கல்னால. அதனால எங்களுடைய வழிபாடு தெய்வம் அருள் கொடுத்தால் நாங்கள் வழிபாடு ஆரம்பிப்போம். வழிபாடு செய்யும்போது நாங்கள் எந்த விதமான ஆடம்பரமுமே இல்லாமல் நாங்கள் முதல் கரும்பு கட்டு எங்களுடைய தம்பிகள் வீடான விளாம்பட்டிக்கு நாங்கள் இருந்து கரும்பு கட்டு நாங்கள் கொண்டு போவோம். திருப்பி வரும்போது அவங்க எடுத்துட்டு வருவாங்க. நேரம் எடுத்துட்டு வந்து எங்கள் தொம்பரைக்கு போயிடுவோம். தொம்பரைக்கு போயிட்டு எங்கள் பூசாரி எல்லாம் சேர்ந்து பெட்டி எடுத்துட்டு நேராக இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். கோயிலுக்கு வந்துட்டு ஆண்கள் மட்டுமே இந்த பயறு கரும்பு எல்லாமே அவிச்சு இங்கே நாங்களே கம்பை வாங்கி இடித்து எல்லாம் பண்ணி பள்ளையம் பிரித்து காலையில் பள்ளையம் போட்டுட்டு அப்புறம் நம்ம நடைமுறையாக எப்பயும் போல் நாங்கள் வழிபாடு நடைமுறை தான் எங்களுடைய வழிபாடு முறை.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதி என போற்றும் என்னை கண் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதி என போற்றும் என்னை கண் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே, சிலை வடிவாய் நின்று உலகேயும் காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகேனும் காப்பவளே, செம்பவழமேனி வண்ணன் மகிழும் உமையவளே, செம்பவழமேனி வண்ணன் மகிழும் உமையவளே, கற்பகமே முனையன்றி துணையாரம்மா, நீயே கதி என போற்றும் என்னை கண் பாரம்மா, அம்மா கற்பகமே முனையன்றி துணையாரம்மா, அம்மா அம்மா அம்மா.